Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா உதிரி உதிரியாக சேமியா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எப்போவும் தோசை இட்லின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி செய்யாமல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது மாதிரி சேமியா உப்புமா செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா சுகர் வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சேமியா வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவுகள் பார்த்திங்கன்னா மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இந்த கப்பில் தான் ரெண்டு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எது எடுத்தாலுமே நல்லா வறுத்துட்டு நீங்கள் சேமியா உப்புமா செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போ சேமியாவை சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது நான் ஒரு நாலு நிமிஷம் கிட்ட நல்லா வறுத்துட்டேங்க. சேமியா நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நான் மாற்றி வச்சுக்கிறேங்க. சேமியா வறுத்த அதே பேன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வடக்கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேமியா கிச்சடிக்கு வடக்கடலைப்பருப்பு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வந்து கடலைப்பருப்பு வறுப்பட்டதுக்கப்புறம் அரை பீஸ் அளவுக்கு இஞ்சிங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து நிறைய சேர்த்துற வேணாங்க, அரை பீஸ் அளவுக்கு சேர்த்துனா போதும், நல்லா வாசனைக்காக தான். இப்போது இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயமாக ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நமக்கு கொஞ்சம் வதங்கணுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சின்னதாக ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நிறைய சேர்த்திட வேணாங்க, ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா போதும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பு தன்மை ஆயிரும் சேமியா உப்புமா. இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தக்காளி எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்த்துக்க வேண்டாம். உங்களுக்கு சேமியா வெள்ளை கலராக இருக்கணும்னா நீங்கள் சேர்த்துக்க வேணாங்க. நமக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காய் வந்து சேர்த்துக்கலாங்க. அஞ்சு பீன்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கேரட் வந்து மீடியம் சைஸில் ஒரு கேரட்டுங்க குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் க்ரீன் பீஸ்னாலும் சேர்த்துக்கலாங்க, இன்றைக்கி நான் சேர்க்கலை.
இப்போ நம்ம சேர்த்துருக்க காய்க்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. முன்னாடி நம்ம தக்காளிக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு வந்து இப்போ காய்க்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ காய் வேகிறதுக்கு கால் டம்ளருக்கு கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. காய் வந்து நமக்கு கொஞ்சம் வேகட்டும். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் காய் எப்படி வெந்திருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், காய் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த சேமியா உப்புமாவுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேமியா எடுத்தால் அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கன்னா சேமியா உப்புமா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் பார்த்து அளவாகவே சேர்த்துக்கோங்க. நீங்கள் காயெல்லாம் அதிகமாக சேர்க்குறீங்கன்னா சேமியா எடுத்து அதே கப்பில் மூணேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேங்க. தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு தண்ணி வந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சேமியாவை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த தண்ணியெல்லாம் நமக்கு நல்லா இஞ்சிரணும், சேமியாவும் நமக்கு நல்லா வெந்து வரணுங்க. ஒரு மூணு நிமிஷம் கிட்ட நான் மூடி போட்டு மூடி வச்சிட்றேங்க. சேமியா அப்போ தான் நமக்கு நல்லாவும் வேகும், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சேமியா உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே நல்லா இஞ்சிருச்சு, சேமியாவும் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சேமியா உப்புமா வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for watching.